Mani Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி திரை விமர்சனத்தை நான் பார்க்க போகிற படம் romeo. vijay antony ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இதே வாரம் வியாழக்கிழமை G V Prakash Kumar music director Vijay Antony மாதிரி அவர் ஹீரோவாக நடித்த டியர் படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டு படத்துக்கும் ஏகப்பட்ட சிமிலாரிட்டிஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா நடிகர்களில் கூட தலைவாசல் விஜய் இந்த படத்துலையும் அப்பாவை நடிச்சிருப்பார், அந்த படத்துலையும் அப்பாவை நடிச்சிருப்பார். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு கதையினுடைய பிளாட்டு மெயின் பிளாட்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும், சின்ன சின்ன வேறுபாடுகளோட. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து ஹீரோயின் வந்து ஹீரோகிட்ட டைவர்ஸ் கேட்பாங்க ஃபர்ஸ்ட் சீன்லேயே. அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து ஹீரோயின்ட்ட டைவர்ஸ் கேட்பாங்க ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு முடிஞ்ச உடனே. ஸோ இந்த மாதிரி நிறைய ரிசம்பிளன்ஸ் வந்திருக்கு. என்னடா ஒரு வேளை இந்த இவங்கெல்லாம் சேர்ந்து கொரியன் மூவியோடைய பாதிப்புலாம் எடுத்துட்டாங்களா அப்படின்னு பார்த்தா அந்த அளவுக்கு இந்த கதையெல்லாம் ஒருத்தே கிடையாது. கொரியன் மூவி பார்த்து இவங்க எடுக்கிற அளவுக்கோ இன்ஸ்பயர் ஆகிற அளவுக்கோ வழக்கமான ஒரு ஃபேமிலி ட்ராமா. இந்த ஃபேமிலி ட்ராமாவை சரியாக சொல்லியிருந்தாங்கனாவே இந்த படம் வந்து பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கும். அதை சரியாக சொல்லியிருக்காங்களா இல்லையாங்கிறது இந்த கதையை பார்த்தோன்னா நீங்களே தெரிஞ்சுக்கங்க. சரி, இந்த படத்தினுடைய கதை என்ன? vijay antony மலேசியாவில் சம்பாதிச்சுட்டு தென்காசியில் வந்து முப்பத்தஞ்சு வயசில் கல்யாணத்துக்காக காத்திருக்காரு. அவங்க வீட்டிலலாம் சொல்கிறாங்க, ஏன் உனக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு நீ கல்யாணம் பண்ணுன்னு. அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் காதலிக்கணும் அப்படின்னு. டேய் முப்பத்தஞ்சு வயசுல நீ யாரடா போய் காதலிப்ப, நீ கல்யாணம் பண்ணிட்டு அப்புறமேட்டு காதலிடா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாருன்னா சரி கல்யாணம் பண்ணிக்கிறேன்றாங்க. சென்னையில் இருக்கிற மிருணாளினி ரவி, அவங்களுக்கு இருபத்தஞ்சு வயசு ஆகுது. அவங்கள தென்காசிக்கார வச்சு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அந்த பொண்ணு சொல்கிறாங்க நாம் சென்னைக்கு தான் போகணும்னு. இவரும் சென்னைக்கு போகிறாரு. ஏன்னா இவர் வந்து ஒய்ஃபை காதலிக்கிறார் இல்லையா, சென்னைக்கு போகிறாரு. சென்னைக்கு போனோன்னா ஃபர்ஸ்ட் நைட் அன்றைக்கே சொல்லிடுறாங்க, உன்னையும் பிடிக்கல, உன் கல்யாணமும் எனக்கு பிடிக்கல அப்படின்னு. ஏன்னு கேட்குறாரு. நான் வந்து ஒரு பெரிய ஹீரோயின் ஆகணும், என் கூட வந்து ஒரு டைரக்டர் ஆகணும், ஒரு கேமராமேன் ஆகணும்னு சொல்லி ஒரு டீம் இருக்குது, இதெல்லாம் நாங்கள் அச்சீவ் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் நீ வந்து பார்த்தா ஹீரோ மாதிரி இருக்கிறவனு எனக்கு பிடிக்கல அப்படின்றாங்க. அவர் கூலாக சரி ஓகே பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படிம்பாரு. உடனே இந்த அம்மா வந்து எல்லா இடத்துலையும் ஹீரோயின் சான்ஸ் கேட்க போவாங்க. இப்போ வழக்கமாக சொல்லுவாங்களே, ஹீரோயின் சான்ஸ் கேட்க போனால் அங்கே ப்ரொடியூசர் என்ன பண்ணுவாருன்னு, அதுதான் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர் கூட இருக்கிறார் இல்லையா டைரக்டர், அவருக்கும் சரியான ப்ரொடியூசர் கிடைக்கிறது இல்லை. இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி கன்ஃபியூஷனாக இருக்கும்போது vijay antony சொல்கிறாரு, எவ்வளோ பணம் செலவாயிரு போகுது, நானே இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு. அப்போ பார்த்தா vijay antony ஹீரோ நடிப்பார். அவர் வைக்கிற ஒரே ஒரு கண்டிஷன், தன்னுடைய மனைவி மிருணாளினி தனக்கு ஹீரோயினாக நடிக்கணும் அப்படின்னு. உடனே இவங்கெல்லாம் சின்ன சின்ன டிஸ்கஷனுக்கு பிறகு வேறு வழி இல்லை இல்லையா, சரின்னு ஒத்துக்குவாங்க. ஒத்துக்கிட்ட பிறகு எங்கள் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிரும். இதுக்கு இடையில வந்து இவர் வந்து ஃபோனில் விக்ரம்ங்கிற கேரக்டரில் மிருணாளினிக்கு வந்து ஃபோன் பண்ணி, உங்களுடைய ரசிகை நான், உங்களுடைய ஆடெல்லாம் பார்த்துருக்கேன், நான் ரொம்ப உங்களுடைய நடிப்பில் வந்து ரொம்ப ஈர்ந்துட்டேன், உங்களை மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஹீரோயினே கிடையாது, நீங்கள் ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லி ஃபோன்லேயே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே போவாங்க. மோட்டிவேட் பண்ணோன்னே இவங்க தான் விஜய் ஆண்டனின்னு அந்த அம்மாவுக்கு தெரியாது. அந்த அம்மா வந்து ஒன் சைடாக வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுவார். லவ் கிடையாது, இப்படி ஒரு ரசிகர் தனக்கு இருக்கிறாரு, தன்னை மோட்டிவேட் பண்ணுறாருன்னு. இது பேரலாக போயிட்டு இருக்கோம். போயிட்டு இருக்கும்போது மனைவியை வந்து ஹீரோயின் ஆக்கி அவங்கள எப்படியாவது இன்ஸ்பயர் பண்ணி அவங்க கூட சேரணும்னு சொல்லி vijay antony கணவனாக எடுக்கிற முயற்சி. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரெண்டாக ஃபோனில் அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணி நல்ல ரசிகனாக எடுக்கிற முயற்சி. இந்த ரெண்டு முயற்சியும் பேரலாக போய் விஜய் ஆண்டனியை அவங்க ஒய்ஃபோட சேர்த்து வைக்குதா இல்லையா, இதுக்காக அவர் என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணார் அப்படிங்கிறதா இந்த படத்தினுடைய கதை. இந்த கதையை உங்களுக்கு சொல்லக்குள்ளேயே தெரிஞ்சிருக்கும், சப்பா இது பயங்கரமான கதை அப்படின்னு. ஆனால் இந்த கதையை வந்து நீங்கள் ஏற்கனவே நிறைய தமிழ் சினிமாக்களில் பார்த்தது தான்.
இந்த இது ஒரே ஒரு சின்ன லைன் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிர்னாலினி வந்து இம்ப்ரெஸ் ஆகி vijay antony ஏற்றுக்கணும். இதுக்காக ட்ராமா, இந்த ட்ராமாவுக்காக சீன் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கேன் டைரக்டரு, படம் உண்மையாலுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக உட்காந்து பார்த்துருந்துருக்கலாம். ஆனால் இதுக்காக என்ன பண்ணிட்டாருன்னா, மிர்னாலினி வந்து இந்த உண்மையில தெரிஞ்சிடல, ஹீரோயின் வந்து ஹீரோ என்னன்னாலும் ஹெல்ப் பண்ணுறாருன்னு ஒரு கட்டத்தில் தெரிஞ்சுதான் நாங்கள் தெரிஞ்ச பின்னாடி ஹீரோவுக்கு தான் ஏதாவது பண்ணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன வயசுல விஜய் ஆண்டனியோட தங்கச்சி காணாமல் போயிடுவாங்க. அந்த பொண்ணு வளர்ந்த பிறகு ஒரு லேடியாக கூப்பிட்டு வந்து இதுதான் உன் தங்கச்சி அப்படின்னு காட்டணும்னு அவர் பயங்கர இம்ப்ரெஸ் ஆயிடுவார். ஏன்னா தங்கச்சி மேலே அவ்வளோ பாசம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, இது எதுக்குன்னா மிர்னாலினி வந்து விஜய் ஆண்டனியை கன்வின்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக இது ஒரு பெரிய ஃப்ளாஷ்பேக். அவங்க தங்கச்சி எப்படி காணாமல் போனாங்க, அங்கே என்ன கலவரம் நடந்தது, அது எப்படி கூப்பிட்டு வந்தாங்க, இந்த சப்ளாட்ல அந்த கதைக்கு தேவையில்ல மெயின் கதை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. இந்த படத்தினோட டைரக்டர் விநாயக் வைத்தியநாதன். இவர் நிறைய தமிழ் சினிமாக்களே பார்த்துருந்துருக்கலாம். ஏன்னா இது அது மாதிரியான ஒரு கதை தான். இதுக்கு முன்னாடி சக்ஸஸான ஸ்டோரிஸ் பார்த்துருந்துருக்கலாம், அல்லது நிறைய நாவல் படிச்சிருந்துருக்கலாம், அல்லது நிறைய சீரியல் பார்த்துருந்துருக்கலாம். பார்த்துருந்தாருன்னா இதை கரெக்டாக எப்படி கன்சீவ் பண்ணியிருக்க அந்த கதையை அப்படிங்கிறது அவருக்கே தெரிஞ்சிருக்கும். கிளைக்கதை கிளைக்கதை நிறைய வச்சு இந்த படத்தினுடைய மெயின் கதையை டிஸ்டர்ப் பண்ணிட்டாரு. விஜய் ஆண்டனியுடைய பெர்ஃபார்மன்ஸ், ஒரு கதை வந்து நல்லா இருக்குது, இந்த படத்தை எல்லாரும் போய் பார்க்கலாம், டிஃப்ரெண்டான சீன் இருக்குது அப்படின்னா அந்த சீன் மேலே நம்ம அப்பீல் ஆயிடுவோம். பெருசாக ஆடியன்ஸோடைய ஈர்ப்பு வந்து நடிகர்கள் எப்படி நடிக்கிறாங்கன்னு இருக்காது. ஏன்னா இவங்களாம் சிவாஜி மாதிரியோ அல்லது எஸ்எஸ்ஆர் மாதிரியோ பெரிய பெர்ஃபார்மர் கிடையாது, கமலஹாசன் மாதிரியோ தெரியும் நமக்கு ஓரளவுக்கு நடிச்சாவே போதும் அப்படின்னு. அந்த மாதிரியான வாய்ப்பு கூட உங்களுடைய சீன் இடம் தராதான் இந்த படத்தில் பெரிய வந்து மைனஸ்ன்னு நம்ம சொல்லணும். பரத் தனசேகர் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு. ஃபரூக் ஜே பாஷா அந்த படத்துக்கு ஒளிப்பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த இந்த இதுக்கெல்லாம் அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தென்காசி எப்படி கட்டினாலும் அழகாக இருக்கும் போது, சென்னையில் கேமரா வச்சா க்ரௌடாக இருக்கும், பில்டிங் தெரியும், இதெல்லாம் தான். இதில் வந்து ஸ்பெஷலாக அவங்க வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒன்றும் இல்லை. ஆனால் இது எல்லாத்த விட பெரிய குடும்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து vijay antony வந்து ஒரு ப்ரொடியூசர் போட்டு அடிப்பார். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவரோட ஒய்ஃப், அதாவது இவங்க ஹீரோயின் சான்ஸ் கேட்டு போகும்போது அவர் தப்பாக அவங்க நடந்துக்கிட்டாங்கன்ட்டு போட்டு அடிச்சுட்டு வருவாங்க. அப்போ ஹீரோயின் இம்ப்ரெஸ் பண்ணுங்கிறதுக்காக இவரு தான் கிளைமாக்ஸில் விஜய் ஆண்டனிக்கு ஒரு ஃபைட் வேணுங்கிறதுக்காக அவரே கொண்டு வந்து லிங்க் பண்ணிட்டு ஃபைட் வைப்பாங்க. இதெல்லாம் எந்த காலத்து அசோகன் எம்ஜிஆர் காலத்தினுடைய கான்ஃப்ளிக்ட்டு கதை, வில்லன் திரும்பி வரதெல்லாம் இதெல்லாம் இப்போ இருக்கிற இந்த ஜென்ரேஷன் யோசிச்சுட்டு இதெல்லாமே தூக்கி இருந்துக்கலாம். vijay antony ஃபைட் பண்ணல அப்படிங்கிறது அந்த படமே கிடையாது. இந்த படம் வந்து ஒரு ரொமான்ஸ் ஃபேமிலி ட்ராமா, இது நல்லா பண்ணியிருந்துருக்கலாம். ஸோ ManiTalks நேயர்களே, இந்த படத்தை போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.